ரெண்டு கூட்டத்தில் பேசும்போது தான் ரொம்ப பயம் இருக்கும். ஒன்று மாணவர்கள் கூட்டம், இன்னொன்று இந்த மாதிரி எழுத்தாளர்கள் கூட்டம். அது ஏனே தெரியாது. ஏன்னா அவங்க பார்க்குற பார்வையாக இருக்கட்டும், அவங்க சிந்திக்கிற விஷயங்களாக இருக்கும். நான் பொதுவான இந்த மாதிரி கூட்டங்களில் கலந்துப்பேன். ஏன்னா அவங்க பேசுகிறது தான் நமக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். இப்போ தோழர் பேசும்போது கூட சொன்னாங்க, ஒரு சில விஷயங்கள் நம்ம நடைமுறையிலேருந்து மாற்றணும்னு அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக நிறைய பேர் யோசிப்பாங்க. நான் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஃபுட்பால் ஜெர்சி போட்டு போகிறது தான் பழக்கமாக இப்போ ஒரு 2-3 வருடங்களாக அதை ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா என்ன மாதிரி வடசென்னையிலேருந்து அந்த மாணவர்கள் நிறைய பேர் இதே மாதிரி இருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஸ்டீரியோ டைப் பண்ணி இந்த பசங்க ஏன் இப்படி சுற்றுறாங்க பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு டீச்சர்னால் இப்படி தான் இருக்கணும், ஒரு ப்ரொஃபஸர்னால் இப்படி தான் இருக்கணும், அந்த விஷயத்த நம்ம பிரேக் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் தொடர்ந்து இந்த மாதிரி வெளியிலலாம் போனால் பண்ணுறது. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ஐ சர்ஜரி பண்ணதால் முழுமையாக இந்த புத்தகத்தை வாசிக்க முடியல. ஆனால் காமாட்சி தோழர் கொடுத்ததுக்காக கண்டிப்பாக படிக்கணும்னு வாசித்தோம். ப்ளஸ் தனுஜா தோழரை பற்றியும் நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம் அவங்க பேசுனதில். ஃபஸ்ட்டு ஆனால் புத்தகம் எடுத்த உடனே அந்த அறிமுக உரையிலேயே அவங்க எழுதின எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை வந்து, இன்பத்தின் எல்லையும் துன்பத்தின் விளிம்பையும் பார்த்து விட்டேன், ரத்தத்தையும் கண்ணீரையும் விந்து நீரையும் சலிக்க சலிக்க சுவைத்து விட்டேன். இப்போ பொதுவாக நாங்கள் ஜேர்னலிசம் டீச் பண்ணுறதால பசங்க கிட்ட சொல்கிறது என்னென்னா, ஒரு வகையான மேற்தட்டு சொற்களே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பிட்டு சொல்ல இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து விந்து நீரை பற்றி பேசுறதுக்கு எத்தனை பேர் இன்னைக்கு ஒரு முன் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு காமம் என்பதும் சரி, செக்ஸுன்ற விஷயத்தெல்லாமே நம்ம ஒரு பேசவே கூடாது, ஒரு வகுப்பறையில் பேசக்கூடாது, வெளியில் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துல முதல்ல இந்த வரியை பார்க்கும் போதே எனக்கு அவங்களுடைய பெயின் புரிஞ்சுது. எப்படி வந்து நம்ம நார்மலாக நம்ம எல்லாரும் கண்ணீரை பற்றி பேசுவோம், நம்மளுடைய வலிகளை பற்றி பேசுவோம், இவங்களுக்கு ஏன் அந்த விந்து நீரை சுவைத்தாங்க அப்படின்ற ஒரு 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 கியூரியாசிட்டி வர ஆரம்பிச்சுது. அப்படியே தொடர்ந்து இந்த புத்தகத்தை வாசிக்க வாசிக்க எனக்கு இவங்க ஒரு பெண்ணுன்ற மாதிரி ஃபஸ்ட் ஆக்சுவலாக ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. ஒரு இடத்துல வந்து அவங்க, நான் என்னோட அண்ணன் அக்காவுடைய ட்ரெஸ் எடுத்து போட்டேன். ஆமாம், இவங்க ஒரு பெண் தானே, ஏன் இவங்க அக்கா ட்ரெஸ் போட்டதில் எனக்கு ஒரு பிரச்சனை. ஏன்னா இவங்களை நான் ஒரு பெண்ணாவே நான் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டதால இந்த புத்தகம் ஆரம்பிக்கும் போதே எனக்கு அது ஒரு பெண் எழுத்தாளர் தானே அப்படின்னு வந்தது. அப்போ வரும்போது ஏதோ ஒரு வகையில் நம்மளும் நம்ம வீடுகளில் இதே மாதிரி தான் இருந்தது. எனக்கு 2 அக்கா ஒரு அண்ணா இருந்தாங்க, என் தம்பி ஒருத்தன். நாங்கள் எல்லாருமே வீட்டில் எங்கள் அக்காங்களோட அந்த பெட்டி கோச் இருக்கும், சின்னதாக தச்சு போடுவாங்க. பனியன் ட்ரௌசர் போடுறதை விட அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுக்காக நாங்கள் சின்ன வயசில் அதெல்லாம் போட்டு சுற்றி இருக்கோம். ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் யார் எங்களை அது திருத்துனாங்கன்னு எனக்கு இப்போ அது ஞாபகம் வரல. ஆனால் இவங்களால எப்படி அந்த சின்ன வயசில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வயசுன்னு எழுதுறாங்க. நான் பிறந்த அதே காலகட்டம், நான் 92ல் பிறக்கிறேன், இவங்க 91ல் பிறக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் எவ்வளோ வலிகள் இருந்தால் அதை பதிவு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தோணிகிட்டே இருந்தது. அப்போ இவங்களுக்கு ஏதோ ஒரு மாமா இருந்த மாதிரி எனக்கும் ஒரு மாமா இருந்திருக்காங்க. அந்த மாமா ஏதோ ஒரு வகையில் என்னை திட்டியிருப்பாங்க. நான் யோசிச்சு பார்க்குறேன் எப்படியெல்லாம் பண்ணியிருப்போம். சில இடங்கள்ல இந்த ஊடகங்கள் பற்றி நிறைய எழுதியிருந்தாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஊடகவியலாளர், ஊடகங்கள் பற்றி பேசுகிறதால எங்களுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு பிரிட்டிஷ் ஸ்காலர் ஒருத்தவங்க இருக்காங்க, ஜுடித் பட்லர் சொல்லிட்டு இந்த ஜெண்டர் ட்ரபுள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதில் வந்து ஜெண்டர் பற்றி அவங்க பெருசாக பேசுகிறாங்க. அதாவது ஜெண்டர்ன்றது வந்து ஒரு பர்ஃபார்மேட்டிவான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுதே தவிர அது இந்த சொசைட்டி நமக்கு கொடுத்த விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அப்போது நம்ம எல்லாரும் இந்த இடத்துல வந்து ஆணா பெண்ணா ஒரு வேடம் எடுத்து நடிச்சிட்டு தான் இருக்கோமே தவிர அது நமக்கான ஒரு அடையாளமாக நம்ம அதை எடுத்துக்கவே இல்லை. ஸோ அந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் இவங்களும் சினிமாக்கள், ஏன்னா நல்லா அழகாக எழுதியிருந்தாங்க. நானும் சினிமாக்கள் பார்த்து தான் வளர்ந்தேன், சினிமாக்கள்ல இருந்து அந்த உடைகளை போட்டேன், மேக்கப் போட்டேன், அதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது அப்போ நாங்களும் அந்த வயசில் விளாண்டுருக்கோம், பார்த்த படங்கள் அப்படி இருந்திருக்கு. எனக்கு ஞாபகம் இருந்து சின்ன வயசில் பாம்பே டாக்கீஸ்னு ஒரு படம் பார்த்துருந்தேன். அந்த படத்தில் இவங்க அந்த வடிகள் எழுதும்போது எனக்கு அந்த பையன் தான் ஞாபகம் வந்துட்டே இருந்தான். ஸோ அந்த படத்தில் இதே மாதிரி ஒரு செல்வந்தர் குடும்பம் பாம்பேல இருப்பாங்க. அதில் அக்கா தம்பி இருக்கும்போது அப்போ வந்து இந்த ஷீலா கி தவானின்னு ஒரு சாங் ஒன்று வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அந்த பாட்டுக்கு ஊரே ஆடிட்டு இருக்கும்போது அந்த பையனுக்கும் ஆடணும்னு தோணும். அதே மாதிரி மாதிரி ஆடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணுவான். ஆனால் அவங்க அப்பா அடிச்சுட்டே இருப்பார், அவங்க அம்மா அடிப்பாங்க. ஆனால் அவங்க அக்கா மட்டும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க ஏதோ ஒரு வகையில், பரவாயில்ல நீ ஆடு. அந்த சின்ன சின்ன நண்பர்கள் வந்து சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. அப்போ அப்பா அம்மா ஊருக்கு போயிருந்தப்போ ஒரு காரேஜ் இருக்குது, அந்த கார் ரெடி பண்ணுற ஒரு இடம் இருக்கும். அவரும் அன்றைக்கி லீவ் விட்டும் போது அந்த அங்கே இருக்க மொத்த குழந்தைங்களும் வீட்டில் அந்த நிறைய பொருட்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த பையனுக்கு அந்த வேடத்தை போட்டு அந்த பையன் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த பாட்டு போட்டு ஒரு கார் மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடுவார். அப்படியே நமக்கு கட்ரீனா கைஃபோட அந்த உருவம் அந்த பையனோட இடத்துல இருக்கும். எனக்கு அந்த இடத்துல தனுஜா தோழர் அப்படி தான் தெரிஞ்சாங்க. நிறைய இடங்கள்ல போய் அவங்க ஆடின விதங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து அந்த காட்சிகள் வந்து நமக்கு ஓடிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஓ இவங்க ஒரு ஆணாக பிறந்து தான் மாறினாங்கன்ற அந்த அது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தான் எனக்கு அந்த புத்தகம் வாசிக்கும் போது தோணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருப்போம், நம்ம வந்து ஒரு வாய்ஸ்லெஸ்க்கு வாய்ஸாக இருக்கணும், வாய்ஸ்லெஸ்க்கு வாய்ஸாக இருக்கணும்ன்ட்டு. அப்படின்றத நாங்கள் ரொம்ப வருஷமாக மாற்றிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்கவுங்க பேசட்டும். Can the subaltern டாக்குன்னு சொல்லிட்டு காயத்ரி ஸ்பீவக் ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க, ஒடுக்கப்பட்டவர்கள் பேசுவார்களான்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க, நம்ம தான் கேட்கறது இல்லை. ஸோ நம்ம கேட்டு அதை பற்றி பேசணும், அந்த இடத்துக்கு நம்ம வரணுன்றதான் முக்கியமாக எனக்கு இந்த இடத்துல வர வச்ச ஒரு நிகழ்வாக இருந்தது. குறிப்பாக மாணவர்கள்கிட்ட கொஞ்சம் படித்த பிறகே நான் பேச ஆரம்பித்தேன். இந்த புத்தகத்தில் கடவுள் மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக டீல் பண்ணிட்டு போயிட்டாங்க. இலங்கையில் வந்து இவங்க அந்த பயண சீட்டு கிடைக்காத போது அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தப்போ கோவிலை காட்டிலும் இல்லீகலாக அவங்களுக்கு வீசா கிடைக்கிறதுக்கும் பாஸ்போர்ட்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குமான ஆஃபீஸஸ் நிறைய இருந்ததை அழகாக எழுதியிருந்தாங்க. இன்னொரு இடத்துல காமம் பற்றி எழுதியிருந்தது. ஏன்னா நம்மள நிறைய பேர் அதை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப கூச்சப்படுறோம். இப்போ நான் ஒரு ஆணாக இருக்கிறதுக்காகவே எனக்கு அஃப்கோர்ஸ் நான் ஒரு டாமினேட்டட் சொசைட்டியில் இருக்கேன், எனக்கு எல்லா பேசுறதுக்கான தகுதி இருந்தாலும் என்னுடைய அந்த எனக்குள்ளே இருக்க அந்த செக்ஷுவல் டிசைர்ஸை என் பார்ட்னர் கிட்ட சில சமயம் பேசும்போது கூட நமக்கு ஒரு தயக்கங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு, ஏன்னா நமக்கு அப்படி வளர்ந்துட்டோன்னும் போது இவங்க புத்தகத்தில் முழுக்க முழுக்க அதை எழுதும் போது அது ஒரு பக்கம் அவங்களோட பெயின் தான் அது ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன். ஏன்னா ஈஸியாக அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு இவரை பார்க்கும்போது பிடிக்குது, அவரை பார்க்கும்போது பிடிக்குது அப்படின்னு அழகாக சொல்லும் போது எனக்குள்ள அந்த குழப்பத்தை ஒரு முருகர் வந்து தீர்த்து வைக்கிறாரு. வள்ளியும் தெய்வானையும் மடியில் உட்கார வச்சுட்டு அவரே எனக்கு அதை சொல்லி கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி கடவுளே அவங்க அழகா தன்னோட கைவசம் பிடிச்சிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இஸ்லாம், கிறிஸ்டியன், இந்துக்கள் இப்படி எல்லா கடவுள்களோட இருக்கும் போதும் அவங்க ஒருத்தர் மேலே க்ரஷ்ஷாக இருக்கும்போது அது அவங்களுக்கு ரொம்ப பிடித்து அவங்க பார்த்த அந்த கூத்தாண்டவர் கடவுளாக அவங்க அந்த மார்பு பற்றி வர்ணிக்கிறதா இருக்கட்டும், எண்ணற்ற வரிகள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில இடங்கள்ல நம்ம பார்க்கறத நம்ம எழுதுவோம்னு சொல்லுவோம். நமக்கு வந்து அந்த திருநங்கைகள் வந்து நம்ம கை தட்டுறது என்றைக்குமே நிறைய இடங்கள்ல சின்ன வயசுல நமக்கு ஒரு பயமாக பார்த்துருக்கோம். ஆனால் இவங்க வந்து அந்த பயத்தை வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு தேவதைகளாக அவங்கள பார்த்தாங்க. ரெண்டு பேர் கை தட்டும் போது நமக்கெல்லாம் ஒரு அச்சம் இருக்கும், அந்த கடையில் இருந்தவங்க கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போது இவங்க மட்டும் சின்ன வயசுல என்ன அந்த இடத்துக்கு பாம்பேக்கு கூட்டு போகிற இரு தேவதைகளாக அவங்க இருப்பாங்களான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே சில உவமைகள் வச்சுருந்தாங்க. சிம்பிளாக சொன்னோன்னா அந்த கனவு தோழிகள், நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒருத்தர்கிட்ட பேசுகிற அந்த விஷயங்கள் இருக்கும். புத்தகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த கனவு தோழிகள் தொடர்ந்து அவங்களோட ட்ராவல் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்புறம் மின்மினி பூச்சிகள் அவங்கள தூக்குற மாதிரி மொட்டை மாடியில் நின்று பார்க்கும்போது என்ன அந்த மின்மினி பூச்சி தூக்குதுன்னு அடிக்கடி சொல்கிறாங்க. தென் இலங்கை போர் வாகனத்தை ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. ஒரு இடத்துல நாங்கள் ஒரு இடத்துல நடந்து போகும்போது அங்கே இருக்க அந்த வண்டியோட சவுண்டு கேட்கும் போது ஒரு தலைமுறைக்கே காது கேட்காம போகுதுன்ற ஒரு வழியை வந்து அழகாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பார்க்குறவங்க இது ஏதோ ஒரு ஆட்டோபயோகிராஃபி, இவங்களோட வாழ்க்கை மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்கும்னு சொல்லும் போது எப்பவுமே இந்த ஆட்டோபயோகிராஃபி மாதிரியான புத்தகங்களில் தான் பல காட்சி படிமங்கள் நமக்கு வரும். குறிப்பாக இலங்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க வந்து அந்த போர் பற்றி அவங்க பெருசாக புலிகள் சம்மந்தமாகவும் பெருசாக எழுதலை, இலங்கை சிங்களன் பற்றியும் பெருசாக எழுதாமல், ஆனால் அந்த வழிகளை நம்மக்கிட்ட அழகாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது அவங்க பயன்படுத்தின அந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப என்னை ஈர்த்தது. பிறகு அப்புறம் அவங்க அப்பா கிட்ட அந்த அன்பு கிடைக்கலன்றது வந்து அது கடைசி வரைக்கும் அவங்க அதை ட்ராவல் பண்ணால் இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சா அவங்க அப்பா ஓவராலாகவே அவங்க ஃபேமிலிக்கிட்டையுமே அவர் அப்படி தான் இருந்தாருன்ற அந்தந்த விஷயங்கள் இருந்தது. அப்புறம் எப்படி இவங்களை வந்து வீட்டுக்குள்ளே ஒரு கொடுமைப்படுத்துனாங்கன்னு சொல்லும் போது அவங்க மாமா வீட்டில் வந்து ஒரு இடங்கள்ல வந்து இவங்களுக்கு அந்த தன்மை வரும்போது அவங்க மாமா மேல் சட்டை போடவே கூடாதுன்னு சொல்லி அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தின அந்த வரிகள் வந்து, ஏன்னா இப்போ நான் முடிஞ்ச அளவுக்கு என் வீட்டில் எப்பவுமே நான் அந்த கட் பண்ணின்னு கூட போகிறத அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம இவ்வளோ பேசுகிறோம், இப்போ நம்ம அம்மாவால் அந்த மாதிரி சுதந்திரமாக இருக்க முடியுமா, ஒய்ஃபால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட் நம்ம போடும்போது இவங்களை வந்து அந்த, ஏன்னா இப்போ ஷர்ட்லெஸ்ஸாக பார்க்குறதுன்றது வந்து பல மேல்களுக்கு அது இதுவாக இருந்திருக்கும். ஆனால் இவங்க ஒரு பெண் தன்மை உள்ளவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய கொடிய வழியை வந்து அந்த எதுவுமே போடாமல் அவங்க மாமா அவங்கள கொடுமை பண்ணியிருந்தார். அந்த விஷயங்கள் என்னை ரொம்ப கொஷின் பண்ண வந்தது. தென் அதுக்கப்புறம் இவங்க அந்த இன்டர்நெட் ஸ்பேஸ்க்குள்ளே உள்ளே வரும்போது அந்த இன்டர்நெட்டை பயன்படுத்தின விஷயங்கள் வந்து ரொம்ப அருமையாக எழுதியிருந்தாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே கண்டிப்பாக போனோகிராஃபி பார்த்து வளர்ந்த ஒரு சொசைட்டியில் தான் இருந்திருப்போம். ஆனால் அந்த போனோகிராஃபியை இவங்க எப்படி வந்து தங்களுடைய டிசையர்ஸ்க்காகவும் தன்னுடைய பாலினத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் பயன்படுத்திக்கிட்டாங்க, அதில் எவ்வளோ அவங்க சர்ச் பண்ணி தன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வளப்படுத்திக்கிட்டாங்க, மீடியாவை எப்படி பயன்படுத்திக்கணுன்ற விஷயம் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும் போது நம்ம ஏதேதோ வகைகள் அதை பயன்படுத்தும் போது இவங்களுக்கு கிடைச்ச சில நேரங்களில் மட்டும் தன்னைத்தானே யோசிக்கிறதுக்காகவும் சுயமாக தன்னை சிந்திக்கிறதுக்கு எப்படி ஊடகங்களை பயன்படுத்திக்கிறாங்க அந்த விஷயம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இங்கே வந்து கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தப்போ நிறைய இடங்கள்ல இந்த கையை பிடிச்சி இழுக்கிறத பற்றி ரொம்ப ஆழமாக எழுதியிருந்தாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எப்போ அவங்க கையை பிடிச்சி இழுக்கிற அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காகவே அவங்க அடிக்கடி எழுதியிருந்தாங்க. அது மென்ஷன் பண்ணலை, அது எனக்கு வலி கொடுத்தது அப்படின்லாம் பண்ணலை. ஆனால் திரும்ப திரும்ப நான் படித்த ரிப்பீட்டடாக பார்த்த வார்த்தை வந்து இந்த புத்தகத்தில் வந்து சடனாக ஒருத்தவங்க கையை பிடிச்சி இழுக்கும் போது அவங்களுக்கு நடந்த அந்த விஷயத்தை பற்றி எழுதுறாங்க. எழுதிட்டே இருக்கும்போது பெரிய பெயின் இருக்குது. திடீர்னு அம்மா கிட்ட வந்துட்டு, அம்மா நம்ம இந்த ரோட்டில் டான்ஸ் ஆடலாமான்னு கேட்குறாங்க. ஒரு பெரிய வலி இருக்குது. வலி அப்படியே அடுத்த செகண்டில் கடந்து போகிறது வந்து நமக்கு எவ்வளோ சீக்கிரமாக அது வரும்னு தெரியல. அது அவங்க தொடர்ந்து அந்த வலிகளை அனுபவிச்சதாலே அடுத்த மொமெண்ட்லேயே அது மாறுறாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் எனக்கு தோணிட்டே இருந்தது. தென் அதுக்கப்புறம் யூஸ்வலாக நம்ம லவ் பண்ணும்போது நம்மளோட லவ்வர் வேறு யாருன்னா ஒருத்தரை லவ் பண்ணிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு க்ரஷ் இருந்துச்சுன்னா அவங்கள பார்த்தா ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு பொசசிவ்னஸ் வந்துடும். ஆனால் இவங்க அதை அழகாக வந்துட்டு பொசசிவாக பார்க்காம நான் ஏன் அந்த பொண்ணாக பிறக்கலன்னு அப்படி கேட்ட அந்த வரி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு நான் கோவப்படுவாங்க, அந்த பொண்ணு கிட்ட தப்பு தப்பாக பேசுவாங்க. இந்த மாதிரி மாமா வந்து ரொம்ப மோசமாக இருக்காரு, குடிக்கிறாரு, சிகரெட் பிடிக்கிறாரு, அவரை மறந்துரு அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசும்போது சரி அவங்கள அப்படியே நடைமாற்றம் பண்ணி இவங்க ஏதோ லவ் படிச்சுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த பொண்ணு மேலே சுத்தமாக கோவமே வராமல் நம்ம ஏன் அந்த பொண்ணாக பிறக்கலன்னு சொல்லிட்டு அப்போ மட்டும் இல்லாமல் தனது 18 வயசுல 20 வயசுல கூட அதே பெண்ணை அடிக்கடி அவங்க திரும்பி பார்க்குறாங்கன்னும் போது அந்த முதல் காதல் வந்து அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பை கொடுத்துருக்கோன்றது உணர முடிஞ்சுது. என் புத்தகத்தில் எனக்கு சில வரிகள் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, அதெல்லாம் நான் சொல்லணுன்ட்டு ஆசைப்பட்டேன். அதான் நான் அந்த சொல்லியிருந்த அந்த வரிகளில் வந்து கோயிலுக்கு போனால் அதான் ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க பார்த்துட்டாங்க. பிஞ்சிலேயே கனிந்த எனக்கு சிரமங்கள் எதுவும் இருக்கவில்லை. எல்லா இடங்களிலும் காதலும் காமமும் வழியாக தான் செல்கின்றன. கடற்கரைக்கு சென்றால் அங்கே குடைகளால் தங்களை மறைத்தவாறு காதல் ஜோடிகள் காமத்தை கிறக்கு கிடக்கிறார்கள். கோயிலுக்கு போனால் அங்கே வள்ளியும் தேவயானையும் கந்தசாமியின் மடியில் இருந்தார்கள். நான் யோசிப்பவர்கள் காம உறவில் ஈடுபடுவது தவறான விஷயமே இல்லை என்று நான் நம்ப தொடங்கினேன். அதான் நான் சொன்னேன், நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கோம், ஆனால் பார்த்தாலுமே நமக்கு ஒரு கொஷின் இருக்குல்ல, இதை பற்றி பேசணுமா பேசக்கூடாதான்றதை வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து அதை கடந்து போன விஷயம் வந்து என்னை ரொம்பவும் நம்மளும் அதிகமாக இதை பற்றிலாம் எழுதணும் பேசணும்னு ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் முந்தி சொல்லியிருந்த மாதிரி நாசர் அண்ணாவுக்கு 20 வயது இருக்கும் என நினைக்கிறேன். உடற்பயிற்சியால் முறுக்கேறிய தசைகளும் ஒட்டிய வயிறும் கம்பீரமாக இருந்தார். தேகத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார். அண்ணன் மீது எனக்கு அதீத மயக்கம் உண்டு. 32 சாமுத்திரிக்க லட்சணமும் பொருந்தியவர் அல்லவா அரவான் சாமி. ஏன்னா நாம எல்லாருமே வேற யாரோட ஒப்பிடுவோம், நமக்கு பிடித்த ஹீரோக்களோட ஒப்பிடுவோம், நமக்கு பிடிச்ச ஐ மீன் நம்ம பார்த்ததே இருக்கும்ல, ராமர் போல கணவர் வேணும் அப்படி இப்படின்னு நம்ம நிறைய பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த அரவான் சாமியோட ஒப்பிட்டு எழுதின வரிகள் வந்து ரொம்ப ரொம்ப அதான் சொன்னேன், அவங்கவுங்க எழுதுனாதான் அதை பண்ண முடியும். இப்போ நம்ம எழுதியிருந்தா கண்டிப்பாக நான் என்னோட வகையில தான் நான் பார்த்த ஒரு ஹீரோயினோ எனக்கு பிடித்த என் அம்மாவோ என் தங்கச்சியாக தான் பார்த்துருப்பேன்னு ஒன்று தோணுச்சு. தென் இந்த இடம் தான் நான் மீடியா பற்றி அவங்க அடிக்கடி எழுதுனது. நான் தொலைக்காட்சியின் குழந்தை அல்லவா, because 90s பிறந்த நாங்கள் எல்லாருமே டிவி பார்த்து தான் வளர்ந்த ஒரு சமூகமாக இருந்திருப்போம். அப்போது தமிழ் திரைப்படங்களை பார்த்து பார்த்து எனக்கும் திருமண ஆசை வந்தது. எனக்கு தாலி கட்டுமாறு சீலனிடம் கேட்டேன். அவரும் மறுப்பில்லாமல் அதை ஏற்றுக்கொண்டார். ஆற்றங்கரையில் இருக்கும் பிள்ளையார் கோவிலில் எனக்கு அவர் ரகசிய தாலி கட்டினார். நான் அந்த தாலியை என் வீட்டில் இருந்த சாமி படங்களுக்கு பின்னால் ஒளித்து வைத்தேன். தனியாக சேலை அணிந்து விளையாடும் போது மட்டும் தாலி எடுத்து அணிந்து கொள்வேன். இது எல்லாமே நம்ம டிவி பார்த்து நம்ம பண்ண விஷயங்கள்ல நிறைய நம்ம அதை பண்ணியிருப்போம். நம்மளும் சின்ன வயசுல அலைப்பாய் இல்லை, அதை எழுதியிருக்கலாம் நீங்க. இல்லை, அந்த படம் பெருசிய ஒரு பாதிப்பு நிறைய பேர்கிட்ட உருவாக்குச்சு. அது ஒரு இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணுன்ற அந்த ஒரு விஷயத்தை பெரிய தாக்கத்தை உருவாக்குன ஒரு படம் அது. அப்புறம் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதிரி இடங்கள் சார்ந்து இருப்பதால், ஏன்னா நான் சொன்னேன்ல, நான் ஒரு வியாசார்பாடியிலேருந்து வந்ததால் இன்றைக்கி நான் ஒரு லயோலா காலேஜில் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்தாலும், நுனிநாக்கு ஆங்கிலம் பேசினாலும், என்கிட்ட ஒரு நான் மாதத்துக்கு ஒரு அந்த 5 டிஜிட் சம்பளம் வாங்கினாலும் ஏதோ ஒரு இடத்துல எனக்குள்ள ஒரு தாழ்ப்புணர்வு இருந்துகிட்டே இருக்கும். அது நான் பிறந்து வளர்ந்த இடத்த ஒட்டியே வந்துட்டுருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம் தான் வந்து இவங்க இங்கே எழுதியிருந்தது. இவங்களும் உங்கள் ஃப்ரெண்டு மோகனாவும் சேர்ந்துட்டு ஒரு பெரிய பார் போவாங்க. அப்போது இப்படியான சமயங்களில் எவ்வளவுதான் உஷாராக இருந்தாலும் தாழ்வு மனப்பான்மை எங்கிருந்தோ வந்து என்னை தவிலடிக்கிறது. ஒரு ஆணாக பிறந்து ஒரு நல்ல காலேஜில் படித்து எல்லாமே இருக்க எனக்கே ஒரு தாழ்ப்புணர்வு இருக்குன்னா, ஏதோ ஒரு வகையில் சமூகத்தில் பல இடங்களில் பின்தங்கப்பட்டுட்டு இருந்த அவங்களுக்கு அந்த இடம் எப்படி இருந்திருக்கும். அந்த இடத்துல அவங்க ஒரு குருநாதரை பார்க்குறாங்கல்ல, அந்த குருநாதர் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அவங்க பேசுகிறாங்க, அந்த ஃப்ரெண்டு இவங்க கிட்ட சொல்கிறாங்க, ஆனால் நீயோ குதிரை கடிவாளம் போட்டது போன்று ஓடுகிறாய். ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப பயம் இருக்குது, எதை பார்த்தாலும் ஒரு தாழ்ப்புணர்வு இருக்குது, நீ எதை பற்றியும் பயப்படாதன்னு சொல்லி அவங்க அழகாக சொல்கிறாங்க. நீ இப்படியே இருக்கக்கூடாது, நீ நடந்து போகும்போது பூமியை பார்க்கக்கூடாது, ஆண்களின் கண்களை பார்க்க வேண்டும். ஆண்கள் உன்னை வெகுவாக இருக்கிறார்கள். கடைகளில், தெருக்களில், ஏன் இந்த மதுசாலையில் கூட ஆண்கள் பார்வை உன் மீது இருக்கிறது. ஆனால் நீயோ வெகுளியான பள்ளி சிறுமி போல இதையெல்லாம் கவனிக்காமலே இருக்கிறாயா? நீ உனது கண்களால் ஆண்களை உன் அருகே வரவை, உன் பார்வைதான் உன்னை நெருங்கி வர அவர்களுக்கு கொடுக்கும் அனுமதி. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க எழுதியிருந்தாங்க. அதாவது நீ எங்கே பண்ண ஏது பண்ண அப்படிலாம் பெருசாக லெக்சர்லாம் எடுக்காமல் டைரெக்டாக நீ இந்த பூமி பார்க்காம நேராக நின்று நட, நிமிர்ந்து நட, நெஞ்ச நிமிர்ந்து நடன்றதை ரொம்ப அழகாக அவங்க ஃப்ரெண்டு அவங்களுக்கு சொன்னதை இவங்க அது கொடுத்த தலைப்பு வந்து அவங்கள குருவாக ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு குருநாதர் கிடைப்பாங்க. எனக்கு அப்படி ஒரு ப்ரொஃபஸர் கிடைச்சார். அதனால தான் நான் ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ண விஷயத்தை வச்சு என்னை ஃபீல்டு ஒர்க் பண்ண வச்சாங்க. நான் அதை ஒட்டியே என்னோட ஆய்வை மேற்கொள்றதுக்கான ஒரு இடமா இருந்தது. ஸோ அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டை பற்றி எழுதுனது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சரிங்க தோழர், நடுவில் ஏதோ சில பாயிண்ட்ஸ் ஞாபகம் வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றிங்க தோழர்.